தமிழர்களே, கல்வியாளர்களே, இயக்கத் தோழர்களே, ஊடகவியலாளர்களே, நம்முடைய பேராசிரியர் ப. சிவகுமார் அவர்கள் இன்றைக்கு கல்வி குறித்தான தமிழ்நாட்டில் தனித்துவமான கல்விக் கொள்கையை கொண்டு வந்ததாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அந்த தனித்துவமான கல்விக் கொள்கையை பற்றியும் தமிழ் வழி கல்வியை பற்றியும் ஒரு சொற்பொழிவை ஆற்ற இங்கே வந்திருக்கிறார்கள். இந்த சொற்பொழிவை நாம் இங்கே கூடியிருக்கக்கூடிய ஒரு 20 பெயர்களுக்கும் மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அல்லது உலகெங்கும் வாழக்கூடிய தமிழர்களுக்கும் இந்த காணொளியின் வழியாக இந்த கருத்தை கொண்டு செலுத்துமாறு அதற்கான உழைப்பையும் இங்கே செய்திருக்கிறோம். ஐயா சிவகுமார் அவர்களை கல்வி குறித்து நீங்கள் ஒரு சொற்பொழிவை செய்ய வேண்டும் என்று கேட்ட உடனேயே வருகிறேன் என்று உடனடியாக ஒத்துக்கொண்டார்கள். ஒத்துக்கொண்டது மட்டுமல்ல, நாளையும் அவர்கள்தான் குறிப்பிட்டார்கள். அவர் மற்ற போன வாரம் நாங்கள் கேட்டிருந்தோம். அப்படி போன வாரம் அதை கொடுக்க முடியாது, எனக்கு ஒரு வேலை இருக்குது, கண்டிப்பாக நான் இந்த கருத்தில் உயர்கல்வி குறித்தும் நான் பேசுகிறேன். உயர்கல்வி குறித்து அரசு இன்னும் அறிக்கை கொண்டு வரப்படவில்லை, ஏன் கொண்டு வரப்படவில்லை என்பதையும் தெரியவில்லை. ஆகையினால் இந்த கொண்டு வரப்பட்ட இந்த பள்ளிக்கல்வித்துறைக்கான இந்த கல்வி திட்டத்திலும் முழுமையாக ஒரு அறிக்கையாக இல்லை என்பதை எல்லோரும் ஏற்றுக்கொள்கிறார்கள். ஐயா மட்டும் இல்லை, இப்போ அந்த குழுவில் இருந்தாங்க பாருங்க, அவர் ஜவஹர் நேசன், அவர் அண்மையில் ஒரு பெரிய ஒரு ஆய்வு கட்டுரை எழுதியிருக்கார். அந்த ஆய்வு கட்டுரையும் அதைத்தான் சொல்லுகிறது. போதிய அளவு உண்மைத்தன்மை இல்லாமலும் இருக்கு. என்ன உண்மைத்தன்மைன்னு பார்த்தீங்கன்னா, அதுல இருமொழி கொள்கைன்னு கொடுக்குறாங்க. இந்த இருமொழி கொள்கை அந்த எந்த வயது குழந்தைக்குன்னு சொல்லலை, அந்த இடத்துல மூடி மறைக்கிறாங்க. இருமொழி கொள்கைன்னு சொல்றவங்க ஆங்கிலம் மீடியம் பத்தியும் பேசல, தமிழ் மீடியத்தை பத்தியும் பேசல, உண்மையை மறைக்கிறாங்க, நடைமுறையில் இருக்கிறத மறைக்கிறாங்க. 63 லட்சம் பேர் படிக்கக்கூடிய தனியார் பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்களை பற்றி ஒரு வரி கூட கிடையாது.
அவர்களுடைய கல்வி செலவாக ஆண்டுக்கு குறைந்தது ஒரு 50,000 கோடியை பொதுமக்கள் இழக்கிறார்கள். அதை பற்றியும் ஒரு வரியும் கிடையாது. வெறும் மொழி மட்டும் நாம பேசல. இப்போ இரண்டாவது மொழியை எப்பொழுது கற்றுக் கொடுக்கலாம் அப்படிங்கிறதுக்கும் கல்வியாளர்கள் கொடுத்திருக்கிற ஆய்வை அவர்கள் மேற்கோள் காட்டவே இல்லை. உலகெங்கிலும் என்ன நடைமுறையா இருக்குங்கிறதையும் அவங்க அதில் கொண்டுட்டு வரவே இல்லை. அவங்க என்ன கொண்டுட்டு வந்திருக்காங்கன்னு சொன்னா, திமுக பொறுப்பேற்று என்னென்ன கல்வி திட்டங்களை தமிழ்நாட்டில் நடைமுறைப்படுத்தி கொண்டு வருகிறார்களோ அதையெல்லாம் கல்விக் கொள்கையாக கொண்டு வந்திருக்கிறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா வானவில் செயலி, பெரும்பாலும் செயலி தான். இதில் இடையில ஒன்று கொண்டுட்டு வந்தாங்க, அதை காண அடிச்சிட்டாங்க, அவங்களே மறந்துட்டாங்க. 1ஆம் வகுப்புக்கு கூட எண்ம முறையில் தேர்வு வச்சாங்க அரசு பள்ளி குழந்தைகளுக்கு. அது வந்து தோல்வி அடைஞ்சு அவங்களே அதை மூடிட்டாங்க, அதை கொண்டுட்டு வரல. நம்ம ஸ்கூல் நம்ம பள்ளின்னு ஒரு திட்டம் இருக்கு. நம்ம ஊர் பள்ளி, நம்ம ஸ்கூல், அதுக்கு தலைப்பு என்னன்னா நம்ம ஸ்கூல் நம்ம ஊர் பள்ளி. அது அவங்க தமிழ்ல கொடுத்துருக்கிறது. நம்ம பள்ளி நம்ம ஊர் பள்ளின்லாம் இல்லை. இவங்க எங்கேயும் என்ன எடுத்துட்டு போறாங்கன்னா இருமொழி கொள்கையை இந்த வைக்கிற திட்டத்திலையும் கொண்டுட்டு வர்றாங்க. ஆங்கிலம் தமிழ் கலந்தே கொண்டுட்டு வராங்க. ஏன்னா இருமொழி கொள்கை ரொம்ப ஏமாற்றுவதற்கான வாய்ப்பா இந்த இருமொழி கொள்கையை வைத்திருக்கிறாங்க. அது நம்ம தமிழர்கள் உணரவே இல்லை. இப்போ நம்ம ஒரு 500 அறிக்கை கொடுத்தோம். இந்த மாதிரி ஒரு அறிக்கையை 500 அறிக்கை கொடுத்தோம். நம்ம 500 அறிக்கையில் ஒரு 50 பேர் வந்திருந்தாங்கன்னா ஏதோ விழிப்பாக இருக்கிறோம் தமிழர்கள் அப்படின்னு நம்ம பேசலாம். ஆனால் விழிப்பு இல்லை. ரொம்ப ரொம்ப குறைவான விழிப்புள்ள மக்களாகத்தான் தமிழ்நாட்டில் இருக்கிறோம். இப்போ நாம் வந்து இந்த தமிழ்நாட்டு அரசாங்கத்தை எதிர்க்கக்கூடாதுங்கிற திட்டத்திலையும் இருக்கிறோம். அப்படி எதிர்த்தா ஒரு ஒரு மிகப்பெரிய எதிர்நிலையை எடுத்து அதை மேடையில் பேசுறதுக்கான வாய்ப்பாக பயன்படுத்துகிறோமே தவிர, இந்த கல்வியில தமிழ்நாட்டு அரசனுடைய சிக்கலை நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்கு நம்ம கொண்டு செலுத்தவே இல்லை. கல்வியில நம்ம இவ்வளவு பெரிய பின்னடைவு அடைஞ்சிருக்கிறோம். இன்னொன்னு சொல்றாங்க, எல்லா மேடையிலையும் என்ன சொல்றாங்கன்னா, 50 விழுக்காட்டை கடந்து உயர்கல்வியில தமிழ்நாட்டு குழந்தைகள் கல்வி கற்க போய்விட்டார்கள் அப்படின்னு சொல்றோம். எல்லா மேடையிலும் சொல்றாங்க. ஏன் எங்க எதுக்காக சொல்றாங்கன்னா, 2020 தேசிய கல்விக் கொள்கையில அவன் வைக்கிறான், நீ 2030 50 விழுக்காட்டை அடையணும் அப்படிங்கிறது ஏதோ ஒரு எண்ணிக்கை வைக்கிறான். அதற்கு இவங்க என்ன பதில் கொடுக்குறாங்கன்னா, தமிழ்நாட்டில் நாங்கள் இப்பவே அடைஞ்சிட்டோம், 50 விழுக்காட்டை தாண்டி உயர்கல்வியில நாங்கள் படிக்கிறோம் அப்படின்னு ஒரு எண்ணிக்கை கொடுக்குறாங்க. அந்த எண்ணிக்கை அரசு கொடுக்குதாங்கிற கேள்வியை யாரும் கேட்கவே இல்லை.
அரசு கொடுக்கிற எண்ணிக்கை ரொம்ப குறைவு. இருக்கிற கல்லூரிகள் 162 தான் அரசு கல்லூரி, நேரடியான கல்லூரி. அரசு உதவி பெறும் கல்லூரி 180. மொத்தம் 344 பள்ளிக்கூடம் தான் இருக்கு, கல்லூரி தான் இருக்கு. ஆனா தனியார்ல 1200 கல்லூரி இருக்கு. இந்த 1200 கல்லூரிக்கும் யார் பணம் கட்டுறான்னா பெற்றோர் பணம் கட்டுறான். சொந்த காசை செலவு பண்ணி படிக்க வைக்கிற எண்ணிக்கையை அரசு என்ன சொல்லுதுன்னா, நாங்கள் 50 தாண்டி கொடுத்துட்டோம் உயர்கல்வி அப்படின்னு ஒரு கணக்கு சொல்லுது. ஆனா இந்த கல்வி திட்டத்துல கொள்கையில அந்த மாணவன் குறித்து ஒரு சொல்லும் இல்லை. மொழி குறித்து கூட ஒரு பத்தி தான் இருக்கு. இந்த ஒரு பத்தியும் தமிழ்ல ரொம்ப குறைவா இருக்கு, ஆங்கிலத்துல கொஞ்சம் விரிவா இருக்கு. அது ஏன் அந்த வேறுபாடுன்னு தெரியல. எல்லாத்தையும் ஆங்கிலத்துல நம்ம படிக்கல. இந்த மொழி குறித்தான சிக்கலை படிக்கும்போது பார்த்தா அதுல 2 பத்தியா கொடுத்துருக்கான். கொஞ்சம் விரிவா 1ஆம் வகுப்புல இருந்து 10ஆம் வகுப்பு வரையிலும் 2006 தமிழ் கற்றல் சட்டத்தின்படி இந்த நடைமுறையை செய்ய வேண்டும் அப்படின்னு கொடுத்துருக்கான். ஆனா இங்க வந்து அது ஒரு சின்னமா கொடுக்குறான், 2006 கல்வி சட்ட விதிகளின்படி அப்படின்னு கொடுக்குறான். அப்போ எல்லாத்தையுமே உண்மைத்தன்மையை மறைத்து திமுக அரசு கொண்டு வந்திருக்கிற கல்வி திட்டங்களை கொள்கை வடிவமா மாற்றி இங்க நடைமுறையில பாத்தீங்கன்னா ஆசிரியர்களுக்கு அந்த பயிற்சி இந்த பயிற்சி ஸ்டீம்னு ஒன்று கொண்டு வர்றான். Science, technology, engineering, arts and maths அப்படிங்கிறதுக்கான சுருக்கம் தான் ஸ்டீம், STEAM. அதை கொண்டுட்டு வர்றான். அது வந்து ஒரு பெரிய படிப்புக்கான திட்டம். அது அதை வந்து இங்க பள்ளிக்கல்வித்துறையில வந்து எந்த இடத்துல வைக்க போறாங்கன்னு சொல்லவே இல்லை. அப்புறம் அவன் என்ன சொல்றான்னா, அந்த இதெல்லாம் கலைத்திட்டத்துக்குள்ள வருதுன்னு சொல்றான். இந்த நான் சொன்ன அந்த ஸ்டீம் எல்லாம் கலைத்திட்டத்துக்குள்ள வருது. இந்த கலைத்திட்டம் எந்த வகுப்புல தொடங்குது அப்படிங்கிறது சொல்லலை. அப்ப எதையுமே அந்த கொடுக்க போறோம்னா ஆசிரியர்களுக்கான பயிற்சி, செயலி, இதை பற்றியே கதையா போயிட்டு இருக்கு. இந்த கதையெல்லாம் யாருக்கு? ஏன்னா 10,000த்திற்கும் மேற்பட்ட பள்ளிக்கூடங்களில் ஓராசிரியர் ஈராசிரியர் தவிர ஆசிரியர் இல்லை. சில பள்ளிக்கூடங்களில் தலைமை ஆசிரியர் இல்லை. பள்ளிக்கூடம் நடத்துறாங்க. அங்க சேர்க்கையை வந்து பாத்தீங்கன்னா வருகை பதிவு யாருக்கு வைக்கிறாங்கன்னா ஆங்கிலத்துக்கு வைக்கிறாங்க. தமிழ்ல வருகை பதிவேட வைக்கல. வச்சாதானே நீங்க அதுல குழந்தைய சேர்க்கணும். சேர்க்கறதுக்கு நீங்க போனீங்கன்னா உங்க குழந்தைக்கு மட்டும்தாங்க நாங்க வருகை பதிவேடு போடணும் தமிழ்ல, உங்க பிள்ளைய தனியா உட்கார வைக்கணும் அப்படின்னு சொன்ன உடனே பெற்றோர் என்ன செய்யறாங்கன்னா, இல்லை இல்லை வேண்டாம் வேண்டாம் நீங்க ஆங்கிலத்திலே சேர்த்துருங்கன்னு சொல்லிட்டு வந்துடுறாங்க. அதற்கு என்ன சொல்றான், இப்போ ஒரு அண்மையில் ஒரு அரசாணை வந்திருக்கு. அந்த அரசாணை என்ன சொல்லுதுன்னா, 15 குழந்தைகள் இருந்தாதான் ஆங்கில வழி கல்வியை கொடுக்க வேண்டும் அப்படின்னு போடுறான். 15 குழந்தைகள் இருக்கணும்.
தமிழ் வழி கல்வி, தமிழ் வழி கல்வி கொடுக்க முடியும், இல்லைன்னா சேர்த்துருங்க.
சேர்த்துங்க.
தமிழ் வழி வகுப்பாக வச்சிடலாமல் இதை சாதாரணமாக பேசலாம், மேடை பேச்சுன்னு நம்ம பார்க்க வேணாம். இதை 15 குழந்தைங்களுக்கு குறைவாக இருந்தாங்கன்னா தமிழ் வழி படிக்கின்ற குழந்தைங்களை ஆங்கில வகுப்போடு சேர்த்து உட்கார வச்சிருங்க.
உட்கார வச்சிருக்கு. அப்ப ஆங்கிலத்துக்கு தான் அங்க இடம், தமிழுக்கு இடம் கிடையாது.
ஆமாம் ஆமாம்.
தமிழை வந்து பள்ளி கல்வித்துறையில சுத்தமா அழிக்கப்பட்டாச்சு. ஆனா தமிழ்நாட்டுல ஐயா சொன்னது போல 8 கோடி தமிழர்கள் இருக்கோம், எந்த கீச்சு மூச்சு கிடையாது. நம்ம மேடையில என்ன பண்றோம், ஆவேசமா பேசுறோம். அந்த ஆவேசம் வந்து கல்வி குறித்தான முறையில எந்த வெளிப்பாடும் இல்லை. அடிப்படை தமிழ் வழி கல்வி இல்லைன்னா தமிழ்நாடுங்கிற பேர் மட்டும்தான் இருக்கும், தமிழர் என்ற இனம் கூட இருக்காது. மொழி இல்லைன்னா இனம் எப்படி வாழும்? அந்த மொழிக்கான சிக்கலை புரிந்து கொள்ளவே தமிழர்கள் தயங்குறாங்க. இப்ப கையில கொடுத்தோம்னால அது வாங்கி படிக்கிறதுக்கு கூட அச்சப்படுறாங்க. காலையில நானும் ஐயாவும் வந்து இந்த பூங்காவில் கொடுத்தோம். பெரியவங்க தான் பெரும்பகுதி இருந்தாங்க. அந்த பெரியவங்களே வாங்கி படிக்க அப்படி யோசிக்கிறாங்க. அப்போ இந்த உலகம் எங்க போயிட்டு இருக்குன்னே தெரியல. இந்த சமூகத்தை எப்படி திருத்துவது என்பதை பற்றி நாம் சிந்திக்க வேண்டிய காலகட்டத்தில் இருக்கோம். ஏன்னா இந்த ஒரு 10 பேர் 20 பேர் நம்ம கூடி பேசுவதனால இந்த அரசாங்கத்தை திருப்பி பார்க்க வைக்க முடியுமான்னு தெரியல. அல்ல நம்ம போராட்டம் செய்து சிறைக்கு போய் இந்த மக்களை திருத்தி விட போகிறோமா அப்படிங்கிறதும் தெரியல. இல்லை நம்ம என்ன செய்ய போறோம்? இந்த கல்வி இப்படி அழிச்சுக்கிட்டே போகும்போது இந்த கல்வியை திருப்பி எடுப்பது எப்போ? வேலை வாய்ப்புங்கிறது அறவே இல்லாமல் போய்கிட்டு இருக்கு. வேலை வாய்ப்புங்கிறது யாருக்கான வேலை வாய்ப்பா இப்போ உருவாகிட்டு இருக்கு? ஆங்கில வழி கல்வி படித்தவங்களுக்கான வேலை வாய்ப்பா உருவாகிட்டு இருக்கு. தமிழ்நாட்டிலையும் அப்படிதான் உருவாகுது, வெளிநாட்டிலையும் வேலைக்கு போறவங்களும் அப்படிதான் போறாங்க. அதனால என்ன பண்றாங்க, தமிழே வேண்டாம், தமிழ் வழி கல்வியே வேண்டாம், தமிழே வேணான்றாங்க. இப்போ தமிழ் வழி கல்வியை வந்து என்னன்னு புரியல அவங்களுக்கு. அரசே ஏமாத்துது, பொதுமக்களும் அதை புரிந்து கொள்ள விரும்பல, தமிழே வேண்டாம். இப்போ நம்ம போன ஆண்டு அம்பத்தூர் தாய் தமிழ் பள்ளியில 122 பிள்ளைங்க இருந்தாங்க. இந்த ஆண்டு 98க்கு குறைஞ்சிருக்கு. நம்ம பள்ளி மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 15 தாய் தமிழ் பள்ளியிலையும் பெருசாக வளரல.
அப்படியே குறையுது. குறையறதுக்கு என்ன காரணம்? நம்ம மனநிலை, இந்த நான் பேசுகிற அந்த மனநிலையில பொதுமக்கள் வந்துட்டாங்க, தமிழ் வேண்டாம் அப்படிங்கிற நிலைக்கு வந்தாச்சு. அதனாலதான் அரசு என்ன பண்ணுது, அந்த 2006 தமிழ் கற்றல் சட்டத்தின்படின்னு போடுது. இப்போ மக்களிடத்துலையும் குறை இருக்கு. மக்களிடத்துல வந்து வழிகாட்டுவதற்கான தலைவர்கள் இல்லை, அரசியல் இல்லை. மக்கள் என்ன பண்றாங்கன்னா, ஆங்கில வழியில படித்தா நல்லது, அதுல படித்தா நம்ம பிள்ளைங்க வேலைக்கு போவோம் அப்படிங்கிற கருத்துல அவங்க வந்துடுறாங்க. தமிழ் தேசியம் பேசுறவங்க வீட்டு பிள்ளையே தமிழ் வழி கல்வியில படிக்கல, அப்புறம் எப்படி தமிழ்நாட்டுல தமிழ் வழி கல்வி இருக்கும்? அதெல்லாம் நம்மளுடைய கேள்வி வினாவா இருக்கா இல்லையா? அவங்க வீட்டு பிள்ளைய எங்க படிக்கிறாங்க? போய் பெரிய நல்ல வசதியான கான்வென்ட்ல போய் படிக்கிறாங்க. அப்ப எப்படி இந்த தமிழ் வழி கல்விங்கிறது எப்படி இருக்கும்? இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. இப்படி தொடர்ச்சியா தமிழ்நாட்டில் அதற்கான கட்டமைப்போடு பள்ளிக்கூடங்கள் இருந்தாலும், இப்போ 37,000 பள்ளிக்கூடம் இருக்கு, அரசு பள்ளிக்கூடம். 1 2 இல்லை, 37,757 பள்ளிக்கூடம் இருக்கு. அரசு உதவி பெறும் பள்ளிக்கூடமும் இருக்கு, ஒரு 8,300 பள்ளிக்கூடம் இருக்கு. மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒரு 46,000 பள்ளிக்கூடம் இருக்கு. 46,000 பள்ளிக்கூடத்துலையும் 48 லட்சம் பேர் தான் படிக்கிறான். அது எங்க? ஆங்கில வழி கல்வியில படிக்கிறாங்க. தமிழ் வழி கல்வியில படிக்கிறது ரொம்ப குறைவு. அம்பத்தூர்ல பெருந்தலைவர் காமராசர் காலத்துல தொடங்கப்பட்ட பெருந்தலைவர் காமராசர் பள்ளிக்கூடத்துல ஒரே ஒரு வகுப்பு பிரிவு தான் இருக்கு. 6ஆம் வகுப்புல இருந்து 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு வரலையும் 15 பிள்ளைங்க 10 பிள்ளைங்களை தாண்டலை. என் மகள் படித்த காலத்துல ஒரு வகுப்பு தான் ஆங்கில பிரிவு இருக்கும், மற்ற அனைத்துமே தமிழ் பிரிவா இருந்த காலம். இன்றைக்கு என்னன்னா அப்படியே மாறி இருக்கு. 6ஆம் வகுப்பு பிள்ளையில 6ஆம் வகுப்புல படிக்கிறாங்க. நம்ம தாய் தமிழ் பள்ளிகள் பிள்ளைகள் போய் படிக்கிறாங்க, பெண் பிள்ளைகள். அவங்கள்ட்ட கேட்டால் உங்க பிரிவுல எத்தனை பேர் இருக்கிறாங்க? ஒரே பிரிவு தாங்கய்யா, 17 பேர் தான் இருக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு பிரிவிலேயே 17 பேர் தான், குறைந்தது 30 எண்ணிக்கை வைக்கிறான், 1:30ன்றான். ஆனா ஒரு பிரிவுல 17 பிள்ளை தான் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சில இன்னும் 7 8 பார்த்தீங்கன்னா இன்னும் குறைவா இருக்கான். ஏன்னா இந்த 6ஆம் வகுப்புல வந்து தெரியாம சேர்த்துறாங்களாம், 7ஆம் வகுப்புல மீண்டும் சண்டை பிடிச்சி ஆங்கில வகுப்புல போய் சேர்த்துறாங்களாம். ஏன்னா இந்த சூழ்நிலை இருக்கு பாருங்க, அது அவங்கள ரொம்ப மாத்திட்டு அதையெல்லாம் நம்ம வந்து கணக்கிலேயே இல்லாம இருக்கிறோம். அதற்கான இயக்கங்கள் நடத்தணும், அதற்கு ஒன்று சேரணும், இயக்கம் நடத்தணும். இளைஞர்கள்ட்ட தமிழை பாதுகாப்பதற்கான வழிகாட்டுதலை நாமெல்லாம் முன்னின்று சொல்லி செய்ய சொல்லணும். அப்படி இருந்தாதான் தமிழை காப்பாற்ற முடியும். இல்லைன்னா அவங்கவுங்க மூட்டை கட்டிக்கிட்டு போய் நிம்மதியாக போய் உக்காந்துக்கலாம்.
நமக்கு எதுவுமே வேண்டான்னா அப்படி போய் தனியாக நம்ம ஏன் அதுக்கு எதிர்நீச்சல் போட்டு போட்டு ஒரு அலுப்பு தட்டுற ஒரு சூழ்நிலை இருக்குது. அந்த அலுப்பு தட்டுற சூழ்நிலையை குறைக்க வேண்டும் என்றால் மக்களிடத்தில் நம்மளுடைய பணியை விரிவாக கொண்டு போகணும். அதுக்கான ஆற்றலாக நம்ம மாறணும். அதற்கு ஐயாவுனுடைய துணை நமக்கு ரொம்ப தேவை. ஏன்னா அவங்களுடைய பணி என்பது 80 அகவை. அவங்க ஒரு 30 வயதுக்கு வேலைக்கு போயிருந்தா கூட அப்பெல்லாம் கொஞ்சம் சீக்கிரமாக போயிருப்பாங்க. குறைந்தது ஒரு அரை நூற்றாண்டு காலம் ஆசிரியர்களுக்காக பணி செய்திருக்காங்க, மாணவர்களுக்காக பணி செய்திருக்காங்க, சமூகத்திற்காக பணி செய்திருக்கிறாங்க. பல்வேறு காலகட்டத்தில் கல்விக்கான போராட்ட களத்தில் இருந்திருக்கிறாங்க. அவங்கள நம்ம இன்னைக்கு அழைச்சிட்டு வந்திருக்கோம். அவங்களுடைய நேரத்தை நமக்காக இன்னைக்கு ஒதுக்கி இருக்கிறாங்க. அவங்களுடைய உழைப்பை இந்த தமிழ் சமூகம் முழுமையாக உள்வாங்கி கொண்டு தமிழ் சமூகம் அந்த உழைப்பினுடைய முழு பலனையும் அடைய வேண்டும் என்பதற்காக.